அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியின் அன்பு சொந்தங்களே, இப்பொழுது வீடியோ நாம் சில செய்திகளை வெளியிட்டிருந்தோம். இப்போ அதில் பல்வேறு கேள்விகளை வந்து சகோதரர்கள் கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், மற்ற கட்சியினுடைய கூட்டணி இல்லாமல் இஸ்லாமியர்கள் தனிச்சு நின்றால் வெற்றி பெற முடியுமா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அதிமுகவோட திமுகவோட காங்கிரஸோட இப்படி கூட்டணியில் தானே நம்ம பணி செய்கிறோம். சில தொகுதிகளை பெற்றுக்கொண்டு அவங்களுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் நம்ம வேலை பார்க்குறோமே அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே. அப்போ தனித்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் நாம் போட்டி போட்டால் நாம் எதுலையாவது ஒன்றுலையாவது வெற்றி பெற முடியுமா? நமக்கு வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? இன்னைக்கு சூழ்நிலை அப்படி இருக்குதா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் சொல்கிற செய்தி எனக்கு புரியுது. என்ன அப்படின்னா, முஸ்லீம்கள், அதாவது ஜமாத்தில் ஒவ்வொரு ஜமாத்து கட்டுக்கோப்பான ஜமாத்தாக இருந்தாலும் அரசியல் என்று வருகிற போது பல்வேறு ஜமாத்துகளுடைய நிலை என்ன அப்படின்னு சொன்னால், அதில் முக்கால்வாசி பேர் திமுக முஸ்லீமாக தான் இருப்பாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முஸ்லீமாக தான் இருப்பாங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய முஸ்லீமாக இருப்பாங்க. அந்த முஸ்லீம் அரசியலை பொறுத்த அளவுக்கு அந்த முஸ்லீமு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்காக கூட இருக்க மாட்டார். ஒரு ஊரில் மிஞ்சி போனால் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு ஒரு, இப்போ எங்கள் ஊரை எடுத்துக்கிட்டிங்கன்னா, வடகரை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு இருபத்தி மூணாயிரம் மக்கள் வாழக்கூடிய ஒரு ஊர். இருபத்தி மூணு இருபத்தையாயிரம் மக்கள் வாழக்கூடிய இந்த ஊரில் முஸ்லீம் லீக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பது நபர்கள் இருப்பாங்க. ஐம்பது நபருங்கிறது நான் அதிகமாக சொல்கிறேன். ஐம்பது நபருங்கிறது நான் ரொம்ப கூடுதலாக சொல்கிறேன், இருந்தாலும் சொல்லணுமென்னு சொல்கிறேன். ஒரு இருபத்தி மூணாயிரம் மக்கள் வாழக்கூடிய ஒரு ஊரில் ஐம்பது முஸ்லீம்கள் இருக்க, முஸ்லீம் லீக், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு ஐம்பது உறுப்பினர்கள் இருப்பார்கள். அதில் வேலை செய்யக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. வேலை செய்யக்கூடியவங்க அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. ஒரு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குன்னு கூப்பிட்டா ஒரு பத்து இருபது பேர் வருவாங்க. ஆனால் ஒரு இந்தியன் முஸ்லீம் லீக்குன்னு எண்ணிக்கையில் குடும்பம் குடும்பம் எல்லாம் சேர்த்து என்ன ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. இதுதான் இந்தியன் முஸ்லீம். இப்போ மீதிலாம் யார்? மீதிலாம் திமுக, அதிமுக, காங்கிரஸ் இப்படி தான் இருப்பாங்க. ஆனால் முஸ்லீம் தான், ஆனால் இப்படி இருப்பாங்க. இப்படி இருக்கிற போது முஸ்லீம் அதே மாதிரி அதே மாதிரி எஸ்டிபியை எடுத்துக்கொண்டால் எங்கள் ஊரில் ஒரு இரநூறு பேர் இருப்பாங்க.
வெளிப்படையாக வேலை செய்யக்கூடியவர்கள்னா ஒரு ஐம்பது நபர்கள் இருப்பாங்க. ஐம்பது நபர்கள் வெளிப்படையாக, அதான் கூடுதலாக தான் சொல்கிறேன், இருப்பாங்க. மனிதநேய மக்கள் கட்சி அப்படின்னு சொன்னால் வெளிப்படையாக வேலை செய்யக்கூடியவர்கள் ஒரு ஐந்து நபர் இருப்பாங்க. மக்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு முப்பது பேர் இருபது பேர் அது உறுப்பினராக இருப்பாங்க. இதுதான் இஸ்லாமிய கட்சிகளுடைய நிலை. எங்கள் ஊரை வச்சு தான் நான் சொல்கிறேன், எங்கள் ஊரை வச்சு தான் நான் வந்து பேச முடியுமே தவிர மற்ற ஊர்களை வச்சு நான் பேச முடியாது. காரணம் என்ன அப்படின்னா அப்படி தான் இருக்குது நிலைப்பாடுகள், நிலைமையெல்லாம் பார்க்குறப்போ அப்படி தான் இருக்குது. அப்போ இந்த அடிப்படையில் தான் வந்து நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மற்ற மக்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தேர்தலில் தனிச்சு நின்று நம்ம எப்படி வெற்றி பெற முடியும்? அப்போ வெற்றி பெற முடியாது தானே. முஸ்லீம்களே ஓட்டு போட மாட்டாங்க தானே. முஸ்லீம்களே திமுகவுக்கு தானே முதல் ஓட்டு போடுவாங்க, முஸ்லீம்களே அதிமுகவுக்கு தானே ஓட்டு போடுவாங்க, முஸ்லீம்களே காங்கிரஸ் தானே ஓட்டு போடுவாங்க. இப்படி தானே நிலைமை இருக்குது. அப்படி இருக்கிற போது நீங்கள் சொல்கிறது மாதிரி நம்ம தனிச்சு நின்னா யார் ஓட்டு போடுவா நமக்கு? நல்ல கேள்வி. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, தனிச்சு நில்லுங்கன்னா சொல்கிறோம், பலத்தை உருவாக்குவோம்னு சொல்கிறோம். என்ன பலத்தை? இந்த திமுக முஸ்லீமை, இந்த அதிமுக முஸ்லீமை, இந்த காங்கிரஸ் முஸ்லீமை நாம வென்றெடுக்கணும். இதுதான் முத வேலை நமக்கு. யார்கிட்ட கூட்டணிங்கிறது அடுத்த கட்ட வேலை. முதல்ல நம்மளுடைய ஆபத்துங்கிறது இந்த திமுக முஸ்லீமுக்கும் தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி எதிரி, அதிமுக முஸ்லீம்களுக்கும் தான் எதிரி. இன்னைக்கு அதிமுகவிலிருந்து அன்வர் ராஜா வெளியில வந்து போறாரு. எத்தனை ஆண்டு காலமாக எப்படி எம் எம்எல்ஏயாக உயர்ந்த பொறுப்புகள்லாம் இருந்தவர் வெளியில இறங்கி போறாருன்னா என்ன காரணம்? அவருக்கு உள்ள உள்ள விவரம் தெரியுது. இந்த இங்க நகர பகுதியில் வடகரில் உள்ள அதிமுகவுக்கு அது தெரியாது. இவங்க வந்து வேலை பார்க்குறவங்க தான், போஸ்டர் ஓட்டக்கூடியவங்க, மேலே உள்ளவன் மாவட்ட செயலாளர் என்ன சொல்கிறானோ அல்லது ஒன்றிய செயலாளர் என்ன சொல்கிறானோ அதை செய்யக்கூடிய மக்கள் தான் இவங்க. இவங்களுக்கு உள்ள உள்ள ரகசியம் தெரியாது. அவர் வந்து அன்வர் ராஜா வந்து ராமநாதபுரத்தை சார்ந்த அன்வர் ராஜா அவர்கள் வந்து உள்ள அதிமுகவில் உயர் பதவிகளில் இருந்தவர். அப்போ அவருக்கு தெரியுது இது சரியில்லை அப்படின்ட்டு. அப்போ அதிமுக மட்டும்தான் அப்படின்னா திமுகவும் இதே நிலை தான். அப்போ இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த முஸ்லீம்களை முதல்ல வென்றெடுக்கணும், அவங்களுக்கு முதல்ல புரிய வைக்கணும். நாம பலம் வாய்ந்து இருந்தால்தான் நமக்கான மதிப்பு கொடுப்பாங்க. இப்போ திமுகவில் முஸ்லீம்கள் இருக்காங்க, எத்தனை மாவட்ட செயலாளர் முஸ்லீம் மாவட்ட செயலாளர் இருக்காங்க? எந்தெந்த மாவட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கொடுத்துருக்குது? அதிமுக இருக்காங்கல்ல, அதிமுக எவ்வளோ முஸ்லீம் இருக்காங்க, அவங்களுக்கு மாவட்ட செயலாளர்கள் எத்தனை முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? இந்த போன எம்பி தேர்தலில் திமுக எத்தனை முஸ்லீம்களுக்கு பாராளுமன்றத்தில் சீட்டு கொடுத்தது? சரி, அதுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக எத்தனை முஸ்லீம்களுக்கு சீட்டு கொடுத்தது? பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக எத்தனை முஸ்லீம்களுக்கு சீட்டு கொடுத்தது? அதிமுக எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேருக்கு இடம் கொடுத்தது? யோசிச்சு பாருங்க.
காங்கிரஸ் தொகுதிகள் கொடுத்தா கூட காங்கிரஸ் எத்தனை நபர்களுக்கு கொடுக்குது? இவங்க அவங்க தெளிவாக இருக்காங்க, அவர்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். ஆனால் முஸ்லீம்களை பொறுத்து தான் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னால், நாம் ஏதாவது ஒரு ஒரு கரவேட்டி நமக்கு தேவைப்படுது, எவனுடைய உதவியாவது நமக்கு தேவைப்படுது, இந்த கரவேட்டியை காட்டிக்கொண்டு நான் என்ன ஆளு அப்படின்னு சொல்லி காட்ட வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணம் என்னன்னா, இஸ்லாமியர்கள் இயக்கங்கள்லையோ கட்சியிலையோ பலகீனமாக இருக்குது. அப்போ இஸ்லாமியர்கள் இயக்கங்கள் கட்சிகள் பலகீனமாக இருக்க காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள்லாம் வேற கட்சியில் இருக்கிறப்போ இப்போ இது பலகீனமாக தானே இருக்கும். அப்போ நாம் எல்லாரும் நமது சூழ்நிலையை புரிந்து கொண்டு நமக்கான ஆபத்தினை உணர்ந்து நாம் ஒன்றுபட்டு நமது ஓட்டுக்களை ஒருங்கிணைத்தால் இப்போ புரிந்து கொள்வார்கள். திமுகவிலேயோ அதிமுகவிலேயோ புரிந்து கொள்வார்கள், இவர்களுக்கான கண்ணியம் நாம் கொடுக்கணும், இவர்களுக்கான நம்ம உரிமையை கொடுக்கணும். அப்படி கொடுத்தால்தான் அவர்களுடைய ஆதரவை நாம பெற முடியும். இவர்களுடைய ஆதரவை பெற்றால்தான் நாம முதல்வராக இருக்க முடியும், நாம ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியும். யாருடைய ஆதரவை பெற்றா? இந்த இஸ்லாமியர்களுடைய ஆதரவை பெறணும். இப்ப என்ன நினைக்குது திமுக? நான் முதல்ல சொன்னேன்ல, வடகரையில் இஸ்லாமிய கட்சிகளுக்கு ஐம்பது பேர், இருபது பேர், இருபத்தஞ்சு பேர் தான் இருக்கான். திமுகவில் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கான். இப்போ திமுகவில் உள்ள முஸ்லீம்கள் அதிகமாக, மற்ற இயக்கத்தில் உள்ள முஸ்லீம்கள் அதிகமானா, இஸ்லாமிய இயக்கங்களில் உள்ள அதிகமானா, நம்மகிட்ட தான் அதிகமாக இருக்கான். நம்மள்கிட்ட அதிகமாக முஸ்லீம் இருக்கும்போது இந்த இயக்கத்தை எதுக்கு நாம மதிக்கணும்? இந்த இஸ்லாமிய தலைவர்களை எதுக்கு நாம மதிக்கணும்? இப்படித்தானே அவன் நினைப்பான், அப்படித்தானே நினைக்கிறான் இப்போ. அதனால தானே உரிய மரியாதை அங்கே இருக்கிறவனுக்கு கூட, அவன் திமுகவிலே இருந்தாலும் உரிய மரியாதை கிடையாது, உரிய கண்ணியம் கொடுக்கப்படுறது இல்லை. அப்போ இதெல்லாம் புரிந்து கொண்டு தான் நாம் என்ன சொல்கிறோம்னா, முதல்ல கூட்டணி யார்கிட்ட வைக்கிறது, நம்ம யார்கிட்ட கூட்டணி வச்சா நாம வெற்றி பெறுறது, அல்ல யார்கிட்ட கூட்டணி வச்சா அவனை முதல்வராக்குறது, இது முதல்ல மேட்ரு கிடையாது. பாதிக்கப்பட்ட நாம, பாதிக்கப்படுற நாம சுழட்டி சுழட்டி இஸ்லாமியர்களை சுருட்டி விளையாடுற இந்த காலகட்டத்தில் இந்த மக்களுக்கு முதல்ல புரிய வைக்கணும். நீ திமுக முஸ்லீமா இருந்தா ஒருபோதும் விளங்காதடா, அடி வாங்கி சாக வேண்டியதான். நீ அதிமுக முஸ்லீமா இருந்தா விளங்காது, ஒருபோதும் நீ நம்ம நம்மளுடைய சுயமரியாதையை பெற முடியாது, நீ அடி வாங்கி நம்ம எல்லாம் மொத்தமாக சா அடி வாங்க வேண்டியதான், சிறைச்சாலையில் தான் உட்காரணும், இதுதான் நிலைமை ஏற்படும். நாம் எப்போ முஸ்லீம்கள் என்கிற அந்த அடிப்படையில் ஒன்றுபடுகிறோமோ, நமது ஓட்டுகளை ஒன்றுபடுறதுனா என்ன, எல்லாரும் ஒன்றுபட தான் செய்கிறான். இப்போ மீலாது நபி விழா நடத்தி எல்லாம் ஒன்று தான் பட்டாங்க.
ஏதாவது நல்லா கல்யாணம்னா உட்காந்து நல்லா திங்கிறான், எல்லாம் ஒன்றுபட்டு தான் உட்காந்து திங்கிறான். இந்த திங்கிற விஷயத்துலலாம் ஒன்றுபடுறீங்க. இந்த ஒன்றுபடுறத சொல்லலை, ஓட்டுகளை ஒருங்கிணைக்கணும். தேர்தலில் நாம் என்ன செய்யணும்? நான் இஸ்லாமியன், எங்களுடைய வாக்கு இன்னும் இவ்வளவு இருக்குது இந்த தொகுதியில், நாங்கள் மொத்தமாக தான் ஓட்டு போடுவோம், எங்களுக்கான மரியாதை கொடுக்கப்படணும், எங்களுக்கான கண்ணியம் வேணும், எங்களுக்கான சதவீதத்துக்கு தக்கவாறு இடஒதுக்கீடு வேணும். இப்போ இடஒதுக்கீடு யார் கேட்குறா? திமுக முஸ்லீம் கேட்குறியா நீ? அதிமுக முஸ்லீம் கேட்குறியா நீ? நீ தெருவுக்கு வந்து இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு வேணும்னு போராடுறியா நீ? அப்புறம் எதுக்கு நீ அதில் போய் உட்காந்துருக்க அந்த கட்சியில்? அதிமுக ஆட்சியில் இருக்கிற போது நீ முஸ்லீம் இருக்கத்தானே செய்கிற, கேட்குறியா? இடஒதுக்கீடு கேட்குறியா? அப்பா சிறைவாசிகள் விடுதலைன்னு நீ கேட்குறியா? அதிமுகவில் உள்ள முஸ்லீம் கேட்டியா நீ? அதே உள்ள திமுகவில் உள்ள முஸ்லீம் இப்போ கேட்கணும்ல, நீ கேட்குறியா நீ? காரணம் நம்ம முஸ்லீமுன்னு தெரிஞ்சுக்கிட்டா, நீ முஸ்லீமு தான் தெரியுமே, உன் பேரை பார்த்தா தான் நீ தான் தெரியுமாப்பா. அப்போ உன்னுடைய உரிமையை கேட்கறதுக்கு முடியாத ஒரு இடத்துல நீ அங்கே இருந்து என்ன புண்ணியம்? உனக்கு புரியுதா புரியலையா உனக்கு? அப்போ இந்த கேள்வியை கேட்குற மக்களுக்கு நான் சொல்றேன், தனிச்சு நாம தேர்தலில் நிற்கிறது இப்போ மேட்ரு கிடையாது. இந்த முஸ்லீம்களெல்லாம் ஒருங்கிணைக்கணும், ஓட்டுகளை ஒருங்கிணைக்கணும். இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இந்த விடுதலை சிறுத்தை, இந்த நாம் தமிழர், இந்த முஸ்லீமும் பூரா வந்து ஒன்றா சேர்க்கணும். அறிவு இருக்கான்னு கேட்கணும். இல்லை நீ அங்கே இருந்ததுனால உனக்கு மதிப்பு மரியாதை கண்ணியம் ஏதாவது உனக்கு கிடைக்குதா? இல்லை நீ இருக்கக்கூடிய கட்சி ஆட்சி அதிகாரத்தில் வந்த பிறகு ஒன்னால அவன்கிட்ட இந்த சமுதாயத்துக்காக ஏதாவது கேட்க முடியுதா? அப்புறம் எதுக்கடா அங்கே உட்கார்ந்துருக்க அப்படின்னு சொல்லி சொல்லணும், விழிப்புணர்வு செய்யணும். அப்போ இது மாதிரி விழிப்புணர்வுகள் நாம் சொல்லுகிற போது இந்த தேர்தல் இல்லாவிட்டாலும் அடுத்த தேர்தலில் ஒரு